வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளுடனான சமாதான உடன்படிக்கை சர்வதேச பார்வையை ஈர்க்கும் நூல். சிங்களவர்களின் விவசாய நிலங்களை பாதுகாக்க தமிழர்களின் நெல்வயல்களை ஊடறுத்து யானை வேலி அமைப்பு. கொக்கு தொடுவாயில் எல்லை மீறும் மகாபலி அதிகார சபை. பிரஜாசக்தி திட்டத்தின் நோக்கம் வறுமை ஒழிப்பதா அரசியல் செய்வதா? ஆறு தொடக்கம் பத்தாம் தரம் வரையான மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சை நடத்த வேண்டாம். ஆர்டிஏக்கு ரூபா எழுபத்தி ஐந்து பில்லியன், சிஏவிக்கு ரூபா இருபது பில்லியன் டித்வா அனர்த்தத்தால் நட்டம். ஜெர்மனிக்கு தப்பி செல்ல முயன்ற கிளிநொச்சி இளைஞன் கட்டுநாயக்காவில் கைது. எந்த எச்சரிக்கையும் விடப்படவில்லை, இந்திய எக்ஸ்பிரஸ் வெளியிட்டது பொய்ச் செய்தி. ஐம்பது வீதத்துக்கும் அதிகமானோருக்கு இருபத்தையாயிரம் ரூபா கொடுப்பனவு. இ நீதிமன்றம் திட்டம் அமைச்சரவை ஒப்புதல். யாழ் இந்திய துணை தூதுவரை சந்தித்த இ பி டி பி பிரதிநிதிகள். அனுரவின் தலைமையில் இலங்கை மிக விரைவில் வளமை நிலைக்கு சீனா நம்பிக்கை, பூரண ஒத்துழைப்பு வழங்குவோம் என்றும் உறுதியளிப்பு. மட்டுமேல் நீதிமன்றில் சரணடைந்த அம்பிட்டிய தேரர் பிணையில் விடுவிப்பு. இராணுவத்திடமிருந்து மீட்ட கட்டடத்தை வாடகைக்கு வழங்குவதற்கு தீர்மானம். காரைதீவு பிரதேச சபை நடவடிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் கமநல சேவை நிலைய பிரிவுக்குட்பட்ட தமிழர்களின் பூர்வீக மானாவாரி விவசாய நிலமான கூமடுகண்டல் பகுதியில் தமிழ் மக்களின் நெற்செய்கை நிலங்களை ஊடறுத்து மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையினர் அடாவடித்தனமாக யானைவேலி அமைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் இவ்வடாத்தான செயற்பாடுகள் நடைபெறும் இடத்திற்கு நேற்று செவ்வாய்க்கிழமை நேரடியாக சென்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடனும் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்களுடனும் கலந்துரையாடி நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது கொக்குத்தொடுவாய் கூமடுகண்டல் பகுதிக்கு அருகில் மகாபலி அதிகார சபையினால் அபகரிக்கப்பட்டு பெரும்பான்மையினத்தவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ள விவசாய நிலங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதாக தெரிவித்து தமிழ் மக்களால் செய்யப்பட்ட நெற்செய்கையை ஊடறுத்து மகாபலி அதிகார சபையினர் ஜானவேலி அமைக்கும் செயற்பாட்டில் ஈடுபடுவதாக அப்பகுதி விவசாயிகளால் எம்பியிடம் முறையிடப்பட்டது. குறிப்பாக தமிழ் மக்களால் நெற்செய்கை செய்யப்பட்டுள்ள அவர்களது பூர்வீக விவசாய காணிகளையும் ஆக்கிரமிக்கும் நோக்கிலேயே மகாபலி அதிகார சபை வயல்களை ஊடறுத்து ஜானவேலி அமைத்து வருவதாகவும் கொக்குத்தொடுவாய் விவசாயிகள் சுட்டிக்காட்டினர். இவ்விடயம் தொடர்பில் உரிய இடங்களுக்கு தெரியப்படுத்தி மகாபலி அதிகார சபையின் இத்தகைய அத்துமீறல் செயற்பாட்டுக்கு எதிராக உரிய நடவடிக்கை மேற்கொள்வது குறித்தும் தம்மால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எம்பி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஒவ்வொரு கிராம மட்டங்களில் கிராம அபிவிருத்தி குழு தலைவர் என்ற ஒரு புதிய பதவி அந்தந்த பிரதேச செயலரூடாக வழங்கப்பட்டு வருகின்றது. கிராம மட்ட அரசு அதிகாரிகளதும் மக்கள் ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களதும் அதிகாரங்களை வலுவிழக்க செய்யும் வகையில் அந்தந்த பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரின் சிபாரிசின் பெயரில் இந்த அரசியல் நியமனங்கள் பிரதேச செயலரூடாக வழங்கப்பட்டு வருகின்றன. பிரஜாசக்தி வறுமை ஒழிப்புக்கான தேசிய இயக்கத்தின் கீழ் சமூக அபிவிருத்தி குழுவின் பணிகள் மற்றும் அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக நாடு முழுவதும் வழங்கப்படும் மூன்று வருடங்களுக்கு செல்லுபடியாகும் இந்த நியமனமானது அனைத்து கிராமத்தின் அதிகாரங்களை தேசிய மக்கள் சக்தியிடம் வலிந்து இழுக்கும் நோக்குடன் செய்யப்பட்ட நியமனமாகும் என்று வடக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இது உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களை பெற்ற மக்கள் பிரதிநிதிகளை புறந்தள்ளி ஒரு கட்சி சார்ந்த பிரதிநிதிக்கு அங்கீகாரம் வழங்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் கிராம அபிவிருத்தி குழு தலைவரின் நியமன கடிதத்தில் நியமிக்கப்படுபவர் அரச உத்தியோகத்தராக கருதப்பட மாட்டார் என கூறிவிட்டு அடுத்த பந்தியில் சமூக அபிவிருத்தி குழுக்களை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரம் வழங்கப்படுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. கிராம மட்டத்தில் அதிகாரம் வழங்கப்பட்ட கிராம உத்தியோகத்தரை புறந்தள்ளி அரசியல் அதிகாரங்களை கிராம மட்டங்களில் பலப்படுத்துவதற்கான தேசிய மக்கள் சக்தியின் வேலை திட்டமே இந்த கிராம அபிவிருத்தி குழு திட்டம் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். டெத்வா சூறாவளியினால் எதிர்கொண்டுள்ள சவால்களை தோற்கடித்து இலங்கை மக்களின் அன்றாட வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கை மிக விரைவில் மீண்டெழும் என்றும் சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரஸ் உபதலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரஸ் உபதலைவர் வாங்டொங் மிங் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்கவை சந்தித்த போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இலங்கை எதிர்கொண்ட மிக மோசமான பேரழிவு குறித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்த உபத்தலைவர் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்க சீன அரசாங்கம் துரித நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால பொருளாதார, கலாச்சாரம் மற்றும் ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதே இந்த விஜயத்தின் நோக்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த அனர்த்த சமயத்தில் இலங்கைக்கு வருகை தந்தமை தொடர்பில் உபதலைவர் உள்ளிட்ட தூதுக்குழுவினருக்கு ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க நன்றியினை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டின் மூன்றாம் பாடசாலை தவணைக்காக தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என வெளியிடப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆறாம் தரம் முதல் பத்தாம் தரம் வரையான மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், குறிப்பாக அனைத்து பாடசாலை அதிபர்களும் இந்த அறிவுறுத்தலை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை அடுத்த தரங்களுக்கு உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருப்பினும் பதினோராம் தர மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை பரீட்சையை நடத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட அவசர அனர்த்த நிலைமையினால் வீதிகள் பாலங்களுக்கு ஏற்பட்ட சேதம் காரணமாக தற்போது அண்ணளவாக மதிப்பிட்டதன் அடிப்படையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சுமார் எழுபத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் சேதமடைந்த வீதிகள் மற்றும் பாலங்களை முழுமையாக சீரமைக்கும் போது மேற்கொள்ளப்பட வேண்டிய ஏனைய புனரமைப்பு பணிகளுடன் சேர்த்து அதற்காக சுமார் நூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாய் தேவைப்படும் எனவும் அந்த அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வரையறுக்கப்பட்ட லங்கா மின்சார நிறுவனத்துக்கு இந்த அவசர அனர்த்த நிலைமை காரணமாக தற்போது மதிப்பிட்டதன் அடிப்படையில் சுமார் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த திருத்த பணிகளுக்கு செலவிடப்படும் தொகையை அவர்களுக்காக வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் மீட்டெடுக்க முடியும் என்பதனால் மேலதிக கடன் அல்லது மானியம் எதுவும் தேவையில்லை என்றும் வரையறுக்கப்பட்ட லங்கா மின்சார நிறுவனத்தின் அதிகாரிகள் குழு தெரிவித்துள்ளனர். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஜெர்மனிக்கு தப்பி செல்ல முயன்ற இளைஞன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி முழங்காவிலில் வசிக்கும் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞன் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இளைஞர் நேற்று அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் ஓமன் மஸ்கட் நோக்கி புறப்படுவதற்கான கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றுள்ளார். பின்னர் அனைத்து விமான அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடிவரவு திணைக்கள அதிகாரிகளிடம் தனது கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். இளைஞன் சமர்ப்பித்த கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்கள் குறித்து சந்தேகமடைந்த குடிவரவு மற்றும் குடியேற்ற திணைக்கள அதிகாரிகள் அனைத்து ஆவணங்களையும் கண்காணிப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு அனுப்பி பரிசோதித்ததில் கடவுச்சீட்டு போலியானது என்றும் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளில் குறித்த இளைஞன் ஒரு தரகருக்கு மூன்று மில்லியன் ரூபாய் கொடுத்து போலியான பிரான்ஸ் கடவுச்சீட்டை பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்ட இளைஞன் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். டித்வா சூறாவளி தொடர்பில் இந்திய காலநிலை திணைக்களம் இலங்கைக்கு முன் அறிவித்தல்களை விடுக்கவில்லை. இந்திய எக்ஸ்பிரஸ் நிறுவனம் தெளிவுபடுத்தப்பட்ட செய்தியை வெளியிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் ஊடாக தெளிவுபடுத்தலை கோரியுள்ளோம் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தொடர்பில் தனியார் தொலைக்காட்சியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளி தொடர்பில் முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அரசாங்கம் அதனை கவனத்தில் கொள்ளவில்லை என்றும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஒரு சில ஊடகங்களும் அதற்கு மாத்திரம் முன்னுரிமை வழங்குகின்றன. சூறாவளி குறித்து உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்துக்கோ அல்லது அரச நிறுவனங்களுக்கோ ஏதேனும் அறிவிப்புகள் விடுக்கப்பட்டிருக்குமாயின் அவற்றை வெளிப்படுத்துமாறு பகிரங்கமாக குறிப்பிட்டுள்ளேன். இதுவரையில் எவரும் உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை வெளியிடவில்லை. நவம்பர் பன்னிரண்டு முதல் இருபதாம் திகதி வரையான காலப்பகுதியில் பிராந்திய காலநிலை சிறப்பு மத்திய நிலையம் சாதாரண வானிலை அறிவுறுத்தல்களையே வெளியிட்டுள்ளது.
டித்வா சூறாவளி தொடர்பில் இந்திய காலநிலை திணைக்களம் இலங்கைக்கு எவ்வித அறிவிப்புகளையும் விடுக்கவில்லை. இந்திய காலநிலை திணைக்களம் காலநிலை குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்புகளை தெளிவுபடுத்திய இந்திய எக்ஸ்பிரஸ் இலங்கை தொடர்பில் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு இலங்கையில் பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்திய ஊடகம் வெளியிட்ட செய்தி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் ஊடாக விளக்கம் கோரியுள்ளது. இலங்கையில் போலியான செய்திகளை வெளியிடும் ஊடகங்கள் உள்ள நிலையில் இந்தியாவில் அவ்வாறு இருப்பது ஆச்சரியத்துக்குரியது இல்லை என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்கும் நடவடிக்கையில் தற்போது வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது ஐம்பது வீதத்துக்கும் அதிகமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏனைய இழப்பீடுகளை வழங்குவதற்காக அரசு அதிகாரிகள் தற்போது மதிப்பீடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களில் கம்பகா மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று தசம் நான்கு சதவீதத்தினருக்கும், அனுராதபுரம் மாவட்டத்தில் எழுபது தசம் பூஜ்ஜியம் தசம் அஞ்சு சதவீதத்தினருக்கும், இரத்தினபுரி மாவட்டத்தில் அறுபத்தி எட்டு தசம் மூன்று ஒன்பது சதவீதத்தினருக்கும், மாத்தளை மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து தசம் இரண்டு எட்டு சதவீதத்தினருக்கும் மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தி ஒரு தசம் நான்கு இரண்டு சதவீதத்தினருக்கும் இதுவரை இழப்பீடுகள் வழங்கப்பட்டு முடிந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சில மாவட்டங்களில் இந்த இழப்பீட்டுத் தொகை வழங்கல் ஐம்பது வீதத்துக்கும் குறைவாகவே காணப்படுவதாகவும் எந்த நிலையை துரிதப்படுத்த அதிகாரிகள் தற்போது தலையிட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல் நேற்று வரையான நிலவரப்படி ஐம்பது வீதத்துக்கும் அதிகமாக பதிவாகியுள்ளது. இது மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறுபடலாம். சில மாவட்டங்களில் இது இன்னும் ஐம்பது வீதத்துக்கும் குறைவாகவே உள்ளது. இந்த செயல்முறையை துரிதப்படுத்தவே நாங்கள் தலையிட்டுள்ளோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் நீதித்துறை அமைப்பை டிஜிட்டல் மயமாக்குவது ஒரு தேசிய முன்னுரிமை உத்தியாக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த டிஜிட்டல் உருமாற்ற செயல்பாட்டின் ஆரம்ப கட்டமாக தற்போது உயர் நீதிமன்றம் அதன் வழக்கு நிர்வாகத்திற்காக ஒரு இணையதளம் மற்றும் தொடர்புடைய மின்னணு முறைமையை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகின்றது. உயர் நீதிமன்றத்திற்காக உருவாக்கப்பட்ட இணையதளம் மற்றும் நாகு ஆளுமுறையை மேன்முறையீட்டு நீதிமன்றம், நீதி சேவை ஆணைக்குழு, நீதிபதிகள் நிறுவனம் உட்பட நாடு முழுவதும் பரவியுள்ள அனைத்து நீதி நிறுவனங்களுக்கும் மாற்றியமைத்து பயன்படுத்துவது இ நீதிமன்ற திட்டத்தின் நோக்கமாகும். இதன் மூலம் தேசிய நீதித்துறை தரவு வலையமைப்பை ஸ்தாபிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் நீண்ட காலமாக நீதித்துறை எதிர்கொள்ளும் வழக்கு தாமதங்கள், தரவுகளில் வெளிப்படைத்தன்மை இல்லாமை மற்றும் நீதிக்கு காலந்தவறிய அணுகல் மற்றும் நடைமுறை செயல்திறனின்மை போன்ற சிக்கல்களை தவிர்க்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்திய துணை தூதுவர் சாய் முரளிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பானது யாழ் இந்திய துணை தூதுவர் ஆலயத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இதன்போது டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து இலங்கை மீள்வதற்கு இந்தியா வழங்கி வரும் ஒத்துழைப்புகளுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பிரதிநிதிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். அதே நேரம் கடந்த பன்னிரெண்டாம் திகதி யாழ்ப்பாணத்தில் மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்திய மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பங்கேற்ற சிலர் இந்திய துணை தூதராலயம் பற்றி வெளிப்படுத்திய கருத்துக்கள் தொடர்பில் தமது மன வருத்தத்தினையும் வெளிப்படுத்தினர். எமது வளங்களை அளிக்கின்ற இந்திய இழுவைமடி படகுகளுக்கு எதிராக கடத்தொழிலாளர்களினால் முன்னெடுக்கப்பட்ட நியாயமான போராட்டத்தினுள் நுழைந்த சிலர் இந்திய துணை தூதராலயத்தினை மூடுவது தொடர்பாக வெளியிட்ட கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ஈபிடிபி தரப்பினரால் வலியுறுத்தப்பட்டது. அதேபோன்று கடந்த காலங்களில் ஈபிடிபி அரசாங்கங்களில் பங்கெடுத்து செயற்பட்ட வேளையிலும் இந்தியாவுடனான உறவுகளை பேணுவதிலும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு பாதிப்பு ஏற்படாமல் செயல்படுவதிலும் கவனம் செலுத்தியமையை பல்வேறு உதாரணங்களுடன் ஈபிடிபி பிரதிநிதிகளால் சுட்டிக்காட்டப்பட்டது. குறித்த சந்திப்பின் போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மேலும் கவனம் செலுத்தப்பட்டிருந்ததாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச போட்டியிடுவார் என்பதை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க சஜித் பிரேமதாசவுக்கு தனது முழுமையான ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் இதற்கு முன்னர் இரண்டு தேர்தல்களுக்கு மட்டுமே எனது ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்திருந்தேன். ஆனால் கடந்த இரண்டு தேர்தல்களில் சஜித் பிரேமதாச சில பின்னடைவுகளை எதிர்கொண்டுள்ளார். எனவே நீதியான முறையிலும் தற்போதைய எதிர்க்கட்சி களத்தை கருத்தில் கொண்டும் அவர் போட்டியிடுவதற்கு தகுதியானவர் என அங்கீகரிக்கப்பட்டுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என கூறிய சம்பவம் தொடர்பாக நீதிமன்ற பிடிவினாந்து பிறப்பிக்கப்பட்ட அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று சரணடைந்ததை அடுத்து அவரை ஒரு லட்சம் ரூபாய் இருவர் கொண்ட ஆழ்பிணையில் செல்ல அனுமதித்து உத்தரவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் திகதி வழக்கை நீதிபதி ஒத்திவைத்தார். மேற்படி தேரர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஊடகங்களுக்கு சுமணரத்தின தேரர் வழங்கிய செவ்வியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்தில் தொடர்ந்து ஆஜராகாத நிலையில் அவரை கைது செய்யுமாறு கடந்த பதினைந்தாம் திகதி மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் பிடிவிராந்து பிறப்பித்து வெளிநாட்டு தடை விதித்து மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து தேரருக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் பிடிவிராந்து வழங்கியதை அடுத்து தேரர் இன்று மூன்று சிரேஷ்ட சட்டத்தரணிகளுடன் முன்னகர்வு பத்திரம் ஊடாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி டி ஜே பிரபாகரன் முன்னிலையில் சரணடைந்ததை அடுத்து நீதிபதி தேரரை ஒரு லட்சம் ரூபாய் கொண்ட இருவர் கொண்ட சரீரப்பிணையில் செல்ல அனுமதித்ததுடன் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் திகதிக்கு வழக்கை ஒத்திவைத்தார். அதேவேளை பௌத்த தேரர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஐம்பது பேர் கொண்ட பெரும் படையுடன் நீதிமன்றத்துக்கு இன்று அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காரைதீவு பிரதேச சபைக்கு சொந்தமான இராணுவ முகாம் அமைந்திருந்த காணி பல தசாப்தங்களுக்கு பின்னர் அண்மையில் விடுவிக்கப்பட்டு சபைக்கு உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளதனால் அங்குள்ள கட்டடத்தை தற்காலிக மதிப்பீடொன்றை பெற்று அதன் அடிப்படையில் கேள்விகள் கோரப்பட்டு கட்டடத்தை வாடகைக்கு வழங்குவதற்கு காரைதீவு பிரதேச சபை தீர்மானித்துள்ளது. காரைதீவு பிரதேச சபையின் நான்காவது சபையின் ஐந்தாவது மாதாந்த சபை கூட்டம் தவிசாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன் தலைமையில் நேற்று நடைபெற்ற போதே இந்த தீர்மானம் சபையில் நிறைவேற்றப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கெடுத்திருந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பரந்தன் இந்து மகா வித்தியாலய இடைத்தங்கல் முகாமில் கடமையிலிருந்த கிராம அலுவலரை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பொதுமக்கள் முன் தாக்கியமை தொடர்பிலேயே இந்த கைது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த பரந்தன் இந்து மகா வித்தியாலயத்தில் சமைத்த உணவுப் பொதிகளுடன் வருகை தந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவற்றை மக்களுக்கு வழங்கப் போவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் பிரதேச செயலாளர் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களின் பணிப்புரைக்கமைய வெளியிலிருந்து சமைத்த உணவுகள் கொண்டு வந்து வழங்குவதனை தவிர்க்குமாறும் அவ்வாறு வழங்குவதாக இருப்பினும் உரிய சுகாதார முறைப்படி இருக்க வேண்டும் என்பதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதையும் கிராம சேவையாளர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கோபமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்து கிளிநொச்சி காவல் நிலையத்தில் கிராம அலுவலர் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான சமாதான உடன்படிக்கையின் சித்தாந்தங்களை உள்ளடக்கிய நூலொன்று வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சமாதான செயல்முறை ஒரு ஆழமான பார்வை என்ற நூல் பேராசிரியர் ஜி எல் பீரிஸினால் எழுதப்பட்டு வெளியாகியுள்ளது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா, காசா பகுதி மற்றும் உக்ரைன் மோதல்கள் தொடர்பில் சமாதான முயற்சிகளை உலகம் உன்னிப்பாக கவனித்து வரும் நேரத்தில் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் எழுதிய இந்த நூல் வெளிவந்துள்ளது.
முப்பது ஆண்டு கால கொடூரமான போர் முடிவுக்கு வரும் என்ற பரவலான சர்வதேச எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் திகதி தாய்லாந்தில் தொடங்கிய அமைதி செயல்முறையின் அறிவார்ந்த சந்தர்ப்பங்களை நூல் உள்வாங்கியுள்ளதாக வெளியீட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அமைதி பேச்சுவார்த்தையின் லட்சியமும் முயற்சியின் சின்னங்களும் உலகளாவிய கவனத்தை ஈர்த்தன. மேலும் பல தசாப்தங்களாக நடைபெற்ற போர் தோல்வியடைந்த சந்தர்ப்பங்களில் உரையாடல் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையும் இனமோதல்களை பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதற்கான படிப்பினைகளை வழங்கக்கூடும் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. சமகால உலகத் தலைவர்கள் பேச்சுவார்த்தை மூலம் ஆயுத மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதில் உள்ள சிக்கல்களை புரிந்து கொண்டுள்ள நிலையில் இலங்கையின் சமாதான செயல்முறை ஒரு ஆழமான பார்வை என்பது அமைதி செயல்முறைகளின் சாத்தியக்கூறுகள் மற்றும் பலவீனம் மற்றும் வழியில் ஏற்படும் தவறான நடவடிக்கைகளின் அபாயங்கள் பற்றி சரியான நேரத்தில் நினைவூட்டலை வழங்கியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.